சார், இப்போ ரோடு தெருக்களுக்கோ இந்த மாதிரி வந்து அஹ், சாதி ரீதியான பேர் வைக்க கூடாதுன்னே வந்து ஒரு இது இருக்குது. இப்போ அதுக்கான விழிப்புணர்வும் நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம படங்கள்ல அவங்க தலைவர்கள் நல்ல விஷயங்கள் நிறைய இது பண்ணிருக்கலாம். பட் இருந்தாலும் சாதிய ரீதியை ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி பேர் வச்சு ஒரு படம் வரும்போது ஒரு இளைஞர்கள் இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கலாம் இல்லையா?
மேடம், ஜவஹர்லால் நேருன்றது ஒரு ஜாதி தான், மோடின்றது ஒரு ஜாதி தான், மகாத்மா காந்தி நீங்கள் பேர் சொன்னீங்கன்னா முழு பேர் சொன்னால் அவன் ஜாதி தான். ஜாதியினால் எதுவுமே வராது மேடம், பேர்னாலலாம் எதுவுமே வராது. ஏன்னா ஜாதி சொல்கிறதுனால பேர் தேவர்னு சொல்கிறதுனால தேவர்ன்றது ஒரு கெட்ட வார்த்தை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தன் சுய ஜாதி பெருமைகளை சொல்லலாம் மற்ற தவிர மற்ற ஜாதிகளை இழிவுபடுத்தி சொல்லக்கூடாது தான்.
இல்ல, கெட்ட வார்த்தை.
இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த படத்தை பார்க்காம நிறைய பேருக்கு என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். படத்தை பார்க்காமே இந்த படத்தில் வந்து காமராஜரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க, அவரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த படத்தை பார்த்த எல்லா அரசியல் தலைவர்களும் என்னை பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்பட்ச அதிகாரிகள்லாம் என்னை பாராட்டி பேசியிருக்காங்க என் ஃபோனில். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் பேசணும். சும்மா உங்கள் விளம்பரத்துக்காக, சுய விளம்பரத்துக்காக தயவு செய்து பேசாதீங்க. படத்தை பாருங்கள். படத்தை பார்க்க முடியலன்னா சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்காகவும் நான் ஒரு ஷோ ஏற்பாடு பண்ணுறேன், வந்து பார்த்துட்டு போங்க. இன்னொரு தாழ்மையான கருத்து, தமிழக முதல்வர் வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படத்தை நிச்சயமாக அவர் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். இதன் மூலமாக அவருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன்.
அண்ணா, ரெண்டு வருஷம் ஆச்சு ஷூட் ஆரம்பிச்சு. எப்படி இவ்வளோ டிலே? எப்போ எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க? எதனால் இவ்வளோ லேட் ஆச்சு திரை திரைக்கு கொண்டு வரது?
இல்லை, இது ஒரு பீரியாடிக் பிரிவுன்றதுனால எங்களுக்கு எடுக்க கொஞ்சம் கால தாமதமாச்சு. ஏன்னா சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின்ன்றதுனால ஒரு காலதாமதம் ஏற்பட்டுச்சு. அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்ப நீங்க பல தலைவர்கள் பத்தி பேசுறீங்க. இப்ப தேவர் அவர்கள், அஹ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் போலவே மத்த தலைவர்கள் சார்ந்த படங்களை உங்களை நடிக்க கூப்பிட்டா நீங்க அதை ஏத்துப்பீங்களா? காமராஜர் ஐயா அந்த மாதிரி.
மேடம், நான் காமராஜராக ஏற்கனவே படம் வந்துடுச்சு, பெரியாரா படம் வந்துடுச்சு. நிச்சயமாக நான் இன்னொரு மாபெரும் ஒரு அரசியல் தலைவர் படத்தில் வெகு விரைவில் நடிக்க போகிறேன். அந்த படத்துக்கு உண்டான அறிவிப்பு வரும். அதற்கு நான் பொருத்தமாக இருந்தால் நிச்சயமாக நடிப்பேன். இந்த படத்துக்கு வந்து எனக்கு திரைக்கு உண்டான அங்கீகாரத்தை தேவர் திருத்தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி திரையில் என்னை கொண்டாடிட்டு இருக்காங்க. நான் வரும்போது தேவராக வரா மாதிரி அவங்க நினச்சி எனக்காக கை தட்டுறாங்க, எனக்காக அழுகுறாங்கன்றப்ப எனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ஆடியன்ஸை தேவர் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக நான் இன்னும் ஒரு பெரிய அரசியல் தலைவர் வரலாற்றில் நடிக்க தயாராக இருக்கேன்.
உங்களோட ரிசம்பிளன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது, தேவர் ஐயா மாதிரி இருக்குது, அதனால இது பண்ணி சொன்னீங்க. கொஞ்சம் பார்க்க போனா நீங்க அஹ், அம்பேத்கர் அவர்களுடைய கேரக்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு பொருந்தும் தான் நினைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி இது பண்ணா கூட அப்படி ஒரு அஹ், புரட்சியாளர் கேரக்டர்ல கூட நீங்க நடிப்பீங்களா அம்பேத்கர்?
மேடம், நான் ஒரு நடிகன். இப்போது என்னை தேவராக அங்கீகரிச்சிட்டாங்க. நாளைக்கு எனக்கு எந்த வேடம் பொருந்துமோ நிச்சயமாக அந்த கேரக்டருக்காக என்னை அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கேன். அதுக்குண்டான தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் வந்து கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கேன். இப்போது நான் முழுமையாக தேவர்கிட்ட என்னை அர்ப்பணிச்சிட்டேன் மேடம்.
சாதிக்கு அப்பாற்பட்ட படம், அப்பாற்பட்டு போராடின தலைவர்கள் படம்னா கொஞ்சம் யோசிப்பீங்க, அப்படிதானே?
ஜாதின்றது ஒன்று இல்லை மேடம், ஜாதியே இல்லை, ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த படம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல, நான் படத்துக்கு கேட்கல, சும்மா உங்கள்கிட்ட நார்மலா நான் கேக்குறேன். சாதிக்கு எதிராக தலைவர்கள் அஹ், குறித்தான வேடம் கொடுத்தாலும் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
நூறு சதவீதம் நான் பண்ண தயாராக இருக்கேன். இதுக்கு உண்டான தயாரிப்பாளர்கள், இதுக்கு உண்டான இயக்குநர்கள் அணுகுனா நிச்சயமாக பரிசீலனை பண்ண தயாராக இருக்கேன் மேடம். இதுக்காக என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.